வணக்கம் அனைவருக்கும். இன்று நான் உங்களை Caf.fr அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இது பிரான்சின் குடும்ப உதவி திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளம் குடும்பங்கள், தனிநபர்கள், மாணவர்கள் மற்றும் பிரான்சில் சமூக மற்றும் நிதி ஆதரவு தேவைப்படுகிற அனைவருக்கும் மிகவும் முக்கியமான ஒரு வளமாகும். Caf.fr பல்வேறு வகையான நலன்கள் குறித்த தகவல்களும் விண்ணப்ப படிவங்களும் கிடைக்கும். குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு உதவியாக குடும்ப உதவி வழங்கப்படுகிறது. குறைந்த அல்லது இல்லாத வருமானம் உள்ளவர்களுக்கு RSA அல்லது ஆக்டிவ் சாலிடாரிட்டி இன்கம் உள்ளது. வீட்டு உதவி மூலம் உங்கள் வாடகை குறைக்கவும் நல்ல வீடுகளில் வசிப்பதை எளிதாக்கவும் செய்யப்படுகிறது. மேலும் வேலை செய்யும் பெற்றோருக்கான குழந்தை பராமரிப்பு உதவியும் உள்ளது. நீங்கள் ஒரு மாணவராக இருந்தாலும், வேலை இல்லாதவராக இருந்தாலும், பெற்றோராக இருந்தாலும், ஓய்வு பெற்றவராக இருந்தாலும் Caf.fr உங்கள் நிலைக்கு ஏற்ப பல்வேறு வகையான உதவிகள் உள்ளன. நீங்கள் உங்கள் தகுதியை சரிபார்க்கவும், தனிப்பட்ட கணக்கை உருவாக்கவும், இந்த நலன்களுக்கு நேரடியாக உங்கள் கணினி அல்லது மொபைல் போனில் இருந்து விண்ணப்பிக்கவும் முடியும். CAF உங்கள் ஆவணங்களை பதிவேற்றவும், உங்கள் குடும்ப விவரங்களை புதுப்பிக்கவும், உங்கள் மாதாந்திர பண பரிவர்த்தனைகளை பாதுகாப்பாக கண்காணிக்கவும் எளிதாக்குகிறது. இணையதளம் பயனுள்ள வளங்களையும் வழங்குகிறது. நீங்கள் பெறக்கூடிய நலன்கள் குறித்து விளக்கும் வழிகாட்டிகள் மற்றும் கேள்வி பதில்கள், விண்ணப்பம் செய்வதற்கான விரிவான வழிமுறைகள், மேலும் நீங்கள் பெறக்கூடிய உதவித்தொகையை மதிப்பிடும் சிமுலேஷன் கருவிகள் ஆகியவை உள்ளன. மறக்காதீர்கள், தனிப்பட்ட உதவி அல்லது சிக்கலான கேள்விகளுக்கு பதில் தேவைப்பட்டால் CAF தங்களது ஆலோசகர்களை தொடர்பு கொள்ளும் வழிகள், நேரடி உரையாடல், தொலைபேசி ஆதரவு அல்லது உள்ளூர் CAF அலுவலகங்களை நேரில் சென்று சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் வழங்குகிறது. வீட்டு உதவி, குடும்ப உதவி, வேலை தேடுபவர்களுக்கு உதவி அல்லது பொருளாதார சிரமத்தில் உள்ளவர்களுக்கு உதவி என எதுவாக இருந்தாலும் Caf.fr உங்கள் உரிமைகளை எளிதாகவும் விரைவாகவும் பெற உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் பிரான்சில் உங்கள் வாழ்க்கையை மேலும் வசதியாகவும் பாதுகாப்பாகவும் மாற்ற விரும்பினால் இந்த இணையதளத்தை ஆராயுங்கள். உங்களுக்கு உரிய ஆதரவுக்காக விண்ணப்பியுங்கள். கேட்டவர்க்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Caf உதவி தேவைப்படக்கூடிய மற்றவர்களுடன் இந்த செய்தியை லைக் செய்து பகிரவும். மேலும் விரிவான வழிகாட்டிகளுக்காக அடுத்த வீடியோவை எதிர்பாருங்கள்.